என் பாவத்தை சம்பாதிச்சுக்கிட்டே இல்ல, நீ மட்டும் இல்ல, உன் குடும்பத்துல யாருமே உருப்பட மாட்டீங்க.
அம்மா, உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுங்கம்மா. ஏம்மா இப்படி வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுறீங்க?
விடுங்க திவ்யா, உங்க அம்மாவோட கோவம் நியாயமானதுதான். உங்க கல்யாணம் நின்று போனது காரணம் நானா தான் இருந்திருக்கேன். அவங்க என்னை திட்டட்டும், நீங்க தடுக்காதீங்க.
ஏய், நான் உன்னை திட்டுறது இருக்கட்டும், நீ எதுக்காக வந்த அத முதல்ல சொல்லு.
அம்மா, இந்த கல்யாணம் நின்று போனதுல பாதிக்கப்பட்டது திவ்யா மட்டும் இல்ல, எங்க அக்கா சாந்தியோட வாழ்க்கையும் தான் சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதான் பாதிக்கப்பட்ட என் அக்கா சார்பா உங்ககிட்ட பேச வந்திருக்கேன்.
உங்க அக்கா சார்பா என்ன பேச போற? அதான் ஒட்டு மொத்தமா எல்லாம் முடிஞ்சு போச்சே.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? எங்க அக்காக்கும் உங்க பையன் ராமுக்கும் கல்யாணம் செய்யறதுன்னு ஏற்கனவே பேசி முடிவெடுத்தது தானே?
ஆமா, எந்த அடிப்படையில பேசி முடிவு பண்ணோம்? நீ என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டணும், என் பையன் உன் அக்கா கழுத்துல தாலி கட்டணும், அந்த அடிப்படையில தானே பேசி முடிவு பண்ணோம். நீ தான் எல்லார் தலையில கல்ல தூக்கி போட்டுட்டு உன் சந்தோஷம் தான் முக்கியம்னு எவ்வளோ ஒருத்தி கூட்டிட்டு ஓடி போயிட்டியே, அப்புறம் என்ன பேச வந்துட்ட?
அம்மா, நீங்க என் அம்மா மாதிரி, தயவு செஞ்சு கொஞ்சம் நாகரிகமா பேசுங்க. இப்படி அநாகரிகமா பேசாதீங்க.
ஓஹோ, நீ செஞ்சது மட்டும் அநாகரிகமா இல்ல, நான் பேசுறது மட்டும் உனக்கு அநாகரிகமா இருக்கா?
ப்ளீஸ் ராஜா, நீங்க இங்கிருந்து போயிடுங்க. அம்மா ரொம்ப எமோஷனலா இருக்காங்க. இப்ப நீங்க என்ன சொன்னாலும் அவங்க அதை கேட்க மாட்டாங்க. அம்மா கூல் ஆனதுக்கு அப்புறம் கல்யாண விஷயத்தை பத்தி நானும் அண்ணனும் அம்மா கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல முடிவா சொல்றோம்.
ம், thanks Divya, நான் வரேன். இங்க பாருங்க, நடந்து முடிஞ்ச சம்பவத்தினால ரொம்ப பாதிக்கப்பட்டது நீங்க தான். இன்னும் சொல்லப்போனா என்னால நேரடியான பாதிப்பு உங்களுக்கு தான். உங்களுக்கு என் மேல எந்த கோவமோ வருத்தமோ இல்லையே?
நோ நோ, காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிற உங்களோட உறுதியை நான் பாராட்டுறேன். எனக்கு உங்க மேல எந்த வருத்தமும் இல்ல.
Thanks Divya, நான் வரேன்.
போ போ, இனிமே இந்த வீட்டு பக்கமே வராத. மீறி வந்தா கொதிக்கிற எண்ணெயை தூக்கி மூஞ்சில ஊத்திடுவேன்.
ராஜா, நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன்னு ரொம்ப ஃபீல் பண்றேன். ஒரு நல்ல மனுஷன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு எனக்கு தான் ராஜா கொடுத்து வைக்கல.
டிரைவர் வண்டி நிறுத்துங்க.
சொல்லுங்க சார்.
கிஃப்ட் ஷாப் போகணும், நல்ல கடையை பார்த்து நிறுத்துறீங்களா?
ஓகே சார், பக்கத்தில் நல்ல கடை இருக்கு, நிறுத்துறேன்.
Okay, let's go. கொஞ்சம் இருங்க, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே, போயிட்டு வாங்க.
ஏய்,
சாரி.
போங்க போங்க.
ஐயோ சார், சார், சார்.
சார், இவர் உங்களுக்கு தெரிஞ்சவரா?
இல்ல சார், ஆனா ஏர்போர்ட்ல இருந்து என் வண்டியில தான் சார் வந்தாரு.
ஆ
ஏதோ ஜாமான் வாங்குறதுக்காக இறங்குனாரு, இப்படி ஆயிப்போச்சு சார்.
சார், ஒரு கைப்பிடிங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலாம்.
ஆ
எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போறீங்க?
அது இந்தியன் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோம்.
சரி நீங்க போங்க, நான் வரேன்.
ஆ ஓகே டிரைவர், சீக்கிரம் வண்டி எடுங்க.
ஆ ஓகே சார்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும். ஆமாம், நீங்கள் எங்கே போயிட்டு இவ்வளோ லேட்டாக வரீங்க?
என்னங்க இடிச்சிட்டு போன அந்த ஆட்டோக்காரனை சும்மாவா விட சொல்றீங்க? மனிதாபிமானமே இல்லாம இடிச்சிட்டு போயிருக்கான். போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன். ஆட்டோ நம்பர் நோட் பண்ணி வச்சிருங்க.
எதிர்பாராமல் நடந்த ஆக்சிடென்ட் அப்போ கூட நீங்கள் நிதானம் தவறாமல் ஆட்டோக்காரனை போலீஸில் பிடிச்சி தரணும்னு அந்த ஆட்டோ நம்பர் நோட் பண்ணிங்க பாருங்கள். ரியலி கிரேட்டுங்க. உங்களை மாதிரி ஆளுகளை பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.
ஹலோ, நீங்க என்ன பாராட்டுறீங்களா இல்ல காலை வாரி விடுறீங்களா?
ஐயோ, காலையில் வாரி விடலிங்க, பாராட்டுறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண ஒரு நடவடிக்கை கூட நான் ரொம்ப ரசித்து பார்த்துருக்கேன்.
இதுக்கு முன்னாடி நான் வேற எந்த ஆட்டோ டிரைவர் மேலேயும் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கலையே.
ஐயோ, ஆட்டோ டிரைவரும் இல்லை, நீங்கள் வேணால் மறந்துருக்கலாம், ஆனால் என்னால் மறக்க முடியாது. அன்னைக்கு ரோட்டில் ஒரு குடிகாரன் தான் ஒய்ஃப் கிட்ட குடிக்க பணம் கேட்டு அவளை அடித்து துன்புறுத்துறானே, அப்போ கூட நீங்கள் போய் அவனை ஓங்கி ஒரு அற விட்டீங்களே, அவன் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லைங்க, அடுத்த ஜென்மத்திலையும் குடிக்க மாட்டான்.
ஐயோ, நீங்க என்ன வம்பல மாட்டி விட்டுருவீங்க போல இருக்கே. சரி, உங்க பேர் என்ன? நீங்க என்ன வேலை பண்றீங்க?
என் பேர் வினோத்துங்க. ஒரு ஆட் ஏஜென்சி நடத்திட்டு இருக்கேன். இப்போது இந்திய அளவில் எல்லாரும் பாராட்டுற விளம்பர படங்கள் இருக்குல்ல, அதை எல்லாம் எடுத்தது நான் தான்.
அப்படின்னு இப்போ சொல்ல மாட்டேன். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் என்னோட ஆட் ஏஜென்சி எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வரும். அதுக்கான ஹார்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
All the best. Anyways, I'm Pooja. நான் ஒரு சேனலில் ரிப்போர்ட்டராக இருக்கேன்.
ஆ, என்ன சேனலா? மீடியாவில் இருக்கீங்களா? அட, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ நெருங்கிட்ட பார்த்தீங்களா? நீங்கள் டிவி மீடியா, நான் ஆட் ஃபிலிம் மேக்கர். உங்களை வச்சு சமூக விழிப்புணர்வை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதை பற்றிலாம் நம்ம அப்புறம் பேசலாம்னு நினைக்கிறேன். அடிப்படை ஒரு வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஓ ச, நான் அதையே மறந்துட்டேன் பார்த்தீங்களா? Just minute. Ah, got it. Cellphone.
வீட்டு நம்பர் இருக்கா பாருங்க.
Just minute. ஹோம்னு இருக்குது.
கால் பண்ணுங்க.
ஆ அஜய், எங்கடா இருக்க? ஏர்போர்ட்லேருந்து வீட்டுக்கு வரத்துக்கு இவ்வளோ நேரமா?
சார், என் பேர் பூஜா. நீங்கள் சொல்கிற அந்த அஜய்க்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இங்கே இந்தியன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க.
ஆக்சிடென்ட்டா? என்னாச்சு அவனுக்கு? இப்போ எப்படி இருக்கான்?
Nothing to worry, nothing serious sir. Accident ஆன அதிர்ச்சியில் மயக்கமாக இருக்காரு. நீங்கள் வந்தீங்கன்னா மயக்கம் தெளிஞ்சதும் வீட்டுக்கு கூட்டு போயிடலாம்.
பக்கத்துலேயே இருந்து பார்த்துங்க, நான் உடனே வந்துடுறேன்.
பத்திரமா வாங்க சார். நீங்கள் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன்.
சரிம்மா.
வர்றாங்களா?
ஆ வராங்க. உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் நீங்கள் கிளம்புங்க. அவங்க வீட்டில் வர வரைக்கும் நான் இங்கே வெயிட் பண்ணுறேன்.
நோ ப்ராப்ளம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வர வரைக்கும் நானும் வெயிட் பண்ணுறேன்.
ஓகே.
அந்த செல்ஃபோன்
ஆட்டோ லேஸ் அடிச்சதுக்கு ஹாஸ்பிட்டல் வரைக்குமா? நான் கொஞ்சம் ஓவரா பில்டப் பண்ணிட்டேனோ?
ஹலோ, இவ்வளோ நேரம் மயக்கமாக இருந்தீங்க, கண்ணு முழிச்சதும் இப்படி ஒரு கமெண்ட் அடிக்கிறீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டராக இருக்கீங்க போங்க.
தேங்க்ஸுங்க. இந்த thanks நீங்க என்ன பாராட்டினதுக்காக இல்ல, நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச உதவிக்காக.
இன்ஃபேக்ட் நான் உங்ககிட்ட சாரி சொல்லணும். இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு முழு காரணமும் நான் தான். நீங்கள் என் மேலே மோதிடக்கூடாதுன்றதுக்காக சைடாக போனீங்க. ஆட்டோக்காரன் மோதிட்டான். நான் கொஞ்சம் கவனமாக வந்திருந்தேன்னா இந்த ஆக்சிடென்ட்டே நடந்திருக்காது. I'm really very sorry.
தப்பு உங்க பேர்ல இல்லைங்க, தப்பு என் பேர்ல தான். நான் தான் கடைக்கு போற அவசரத்துல நீங்க வரதை சரியா பார்க்காம ரோட்டை கிராஸ் பண்ணிட்டேன். அதுக்குள்ள ஆட்டோக்காரன் இடிச்சு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
போதும் போதுங்க. ஆக்சிடென்ட் யாருனால நடந்தது, யார் மேலே தப்பு, அதெல்லாம் இப்போ எதுக்கு? ஆக்சிடென்ட் முடிஞ்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியாச்சு. That's all. By the by, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? Are you all right?
All right, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
ஆனா நான் தான் உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன். I am very sorry.
ஐயோ என்னங்க இது, இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாமல் வேறு எதுக்கு ஹெல்ப் பண்ண போகிறோம்? ஆ பை the by, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது. இது என்னோடய விசிட்டிங் கார்டு.
ம்
அப்போது நான் வரேங்க, நான் வரேன்.
ஆ ஓகே.
ம்
உங்களுக்கு ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லை இல்லை, நோ thanks,
sorry, உங்க பெர்மிஷன் இல்லாம உங்க ஃபோன் எடுத்து உங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
It's okay, பரவாயில்ல விடுங்க.
சிஸ்டர், இங்க அஜய் என்ற பையன் ஆக்சிடென்ட் ஆகி அட்மிட் பண்ணியிருக்காங்க.
எஸ். ம்.
எந்த ரூமு?
நேரா போய் ரெண்டாவது ரூம்.
Thank you.
I'm okay, நீங்க கிளம்புறதுன்னா கிளம்புங்க.
இல்ல இல்ல, உங்க வீட்ல இருந்து வந்துட்டோம், நான் அப்புறமா கிளம்புறேன்.
ஓகே டேட்.
அஜய், என்னடா
டேட் ஒன்றும் இல்லை டேட், நத்திங் டேட், நத்திங்.
என்னடா இப்படி அடிபட்டிருக்கு? ஒன்றும் இல்லைங்கிற. கோவால இருந்து வரமாட்டேன்னு சொன்னோன்னு ஃபோர்ஸ் பண்ணி வரவழைச்சு இப்படி படுக்க வச்சுட்டேனேடா. அதுவும் பிறந்த நாள் அன்னைக்கு எங்கெங்க அடிபட்டிருக்கு?
ஐயோ அப்பா, எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்காக வருத்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுதுப்பா. நல்ல வேலை வீட்டுல எல்லாரையும் கூட்டு வராம தனியா வந்தீங்களே. வந்திருந்தாங்க ஒரே ஆர்ப்பாட்டம் தான். அப்பா
போடா. ஏம்மா, நீ தான் எனக்கு ஃபோன்ல தகவல் சொன்னியா?
ஆமாம் சார்.
ரொம்ப நன்றிம்மா.
That's okay sir. உங்களுக்கு என்ன ஞாபகம் இல்லையா?
இல்லையே.
எங்களோட சேனலுக்காக நான் உங்களை ஒரு தடவை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன் சார்.
ஆமா, இப்ப ஞாபகம் வந்துச்சு. நல்லா இருக்கியா?
ம்.
எங்க பையனை பத்தி டாக்டர் என்ன சொன்னாரு?
இல்லை, நத்திங் டு வரி, எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் ஃபார்மாலிட்டிஸேக்கு எக்ஸ்ரே ஸ்கேன்லாம் எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ஸை பார்த்ததும் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன்னு சொன்னாங்க.
ம், பிறந்த நாள் கொண்டாட வந்த பிள்ளை அடிபட்டு இப்படி ஹாஸ்பிட்டலில் கிடக்குறான்.
அப்பா, எனக்கு தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல, எதுக்கு திரும்ப திரும்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
அஜய், பேரண்ட்ஸ் வருத்தப்பட தானே செய்வாங்க.
என் பேரு உங்களுக்கு எப்படி?
இப்போதான் உங்க அப்பா சொன்னார்ல. ம். சரி சார், நீங்க பார்த்துக்கோங்க.
சரிம்மா,
டேக் கேர்.
ஓகே
வரேன் சார்.
ஆ
டேட்.
டேய், நீ ரெஸ்ட் எடு, நான் போய் டாக்டர்கிட்ட பேசிட்டு வரேன்.
ம் ஓகே.
ஆ.
ஏண்டி, எங்க அவன் அருமை புள்ள அந்த தருதலை ரொம்ப நேரமா ஆளைய காணுமே, எங்க போயிருக்கு?
என்னங்க? யார கேக்குறீங்க? ராஜாவியா?
ஆ
அவன் இங்கதான் எங்கேயோ இருந்தான், வெளியில போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
ஏன்பா அம்மா கிட்ட போய் ஓம் போல ராஜான்னு சொல்றீங்க?
அவன் உங்களுக்கும் புள்ள தானப்பா?
பின்ன என்ன பின்ன, சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு செல்லம் கொடுத்து அவனை சரியாக வளர்க்க தெரியாமல் அவனை கெடுத்து குட்டிச்சவராக்கினதே இவ தான். இல்லைன்னா கல்யாணம் நிச்சயமானதுக்கு அப்புறமும் கூட ஒருத்தன் ஒரு பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடுவானா?
அவன் செஞ்ச தப்புக்கு அம்மா மட்டும் என்னப்பா பண்ணுவாங்க? அவங்களுக்கும் அவனால மனசு கஷ்டம் தானே. அவங்க கிட்ட ஆறுதலா பேசுறதை விட்டுட்டு என்னப்பா?
அது சரி, சொல்ல மாட்டியா பின்ன? நான் வெளியே மெஸ்ஸு மற்ற வேலை அப்படின்னு வெளியவே சுற்றிக்கிட்டு இருக்கிறவன். வீட்டில் இருக்கிறவ குழந்தைங்களை ஒழுங்காக வளர்த்து ஆளாக்க வேண்டாமா? அதேவே செய்யலையே. பெரியவனும் சரியில்லை, சின்னவனும் சரியில்லை.
ராஜா
நல்ல பிள்ளைங்க கிடைக்கிறது கூட பெரிய அதிர்ஷ்டம் பண்ணணும் போல இருக்கு.
எங்க போயிருந்த?
ம், இன்ஸ்பெக்டர் ராம் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
எதுக்குன்னு கேளு.
எதுக்கு?
என்னால் உருவான பிரச்சனையை நான் தானே தீர்த்து வைக்கணும். அவங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காதனால தானே நம்ம அக்காவோட கல்யாணம் நின்று போச்சு. அதான் அவங்க வீட்டுக்கு போய் பேசிட்டு வரேன்.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அந்த வீட்டு படியேறதுக்கு கால் கூசல. மனுஷ ஜென்மமா இருந்தா கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கணும்.
அப்பா ப்ளீஸ், ராஜாவை ஏன்பா திட்டுறீங்க?
ஆமா,
அவனால் நின்னு போன கல்யாணம் அவனாலே நடக்கணுன்றதுக்காக தானே இந்த முயற்சியை பண்ணிருக்கான்.
நம்ம சாந்தி கல்யாண விஷயமா முடிவு பண்ண வேண்டியதோ தீர்மானம் செய்ய வேண்டியதோ நாம இல்ல.
ஆமா, பேசுறதெல்லாம் வக்கணையா பேசு. ஆனா பிள்ளைங்களை ஒழுங்கா அடிச்சு வளர்க்க தெரியாம கண்ணா பின்னான்னு வளர்த்துரு. வந்து சேர்ந்திய.
அவங்க வீட்ல என்ன சொன்னாங்க ராஜா?
இந்த வீட்டில் இருக்கிற நீங்களே என்னை புரிஞ்சுக்காம பேசுறப்போ அந்த அம்மா மட்டும் எப்படி என்னை புரிஞ்சுப்பாங்க? அந்த அம்மா இந்த கல்யாணத்துக்கு தீர்மானமா மறுத்துட்டாங்க.
அவங்க ஆரம்பத்துல இருந்தே அதை தானே சொல்லிட்டு இருக்காங்க. திவ்யா ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்கிறதுனால தானே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கணும்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்ல, அவங்க மனசு கஷ்டப்படும்படி நீ பெத்த புள்ள பண்ண காரியத்துக்கு அந்த ராமுடைய அம்மா மட்டும் இல்ல, வேற எந்த அம்மாவா இருந்தாலும் அப்படித்தான் சொல்லுவாங்க.
அப்பா ப்ளீஸ்பா. ராஜா, நீ செஞ்சது கரெக்டு தான், கவலைப்படாத. அக்காக்கு இந்த இடம் இல்லைனாலும் வேற ஒரு நல்ல இடத்துல சீக்கிரமா கல்யாணம் நடக்கும். ஓகே வா, நீ வா உள்ள.
பெத்து வளர்த்திய போகுது பார்.
அம்மா, அம்மா, உங்க ரெண்டு பேருக்கு என்னாச்சு? ஏன் இப்படி மூஞ்சி திருப்பி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க?
என்ன நடந்ததுன்னு உன் தங்கச்சிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
என்ன திவ்யா, என்னாச்சு?
அம்மா கிட்டே கேளு.
என்ன விளையாடுறீங்களா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க என்ன நடந்ததுன்னு.
சாந்தி அண்ணியோட தம்பி ராஜா இங்க வந்திருந்தாரு.
ராஜாவா? அவன் ஏன் இங்கே வந்தான்?
அதை தாண்டா நான் இவகிட்ட கேட்டேன், என்கிட்ட சண்டைக்கே வரா.
அண்ணா, அம்மா கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாம அந்த ராஜா கிட்ட நீ எதுக்கு இங்க வந்த, வெளியே போ அப்படின்னு கண்ணா பின்னன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அம்மா என்னம்மா இது? ஏம்மா இப்படி நடந்துக்கிறீங்க? விரோதியா இருந்தாலும் வீடு தேடி வர்றவங்கள உபசரிக்கிறது தான் நம்ம கல்ச்சர்.
கல்ச்சர் பொல்லாத அக்ரிகல்ச்சர். அந்த கல்ச்சர் கட்ட குடும்பத்துக்கு நான் செஞ்சது ரொம்ப கம்மிடா. குடும்பமா அது? ஒரு பொண்ணை பார்த்து பையனுக்கு நிச்சயம் பண்ணுவாங்களாம், அப்புறம் அந்த கல்யாணத்தையும் நிறுத்துவாங்களாம். ஏன்னு கேட்டா பையன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டான், அவளை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டான்னு சாக்கு போக்கு சொல்லுவாங்களாம். இவங்களுக்கெல்லாம் என்னடா மரியாதை?
அம்மா விடுங்கம்மா, ஏம்மா நடந்ததே பேசிக்கிட்டு. திவ்யா எதுக்காக வந்தான்?
பாவம்னா அந்த ராஜா அவர் செஞ்ச தப்புக்காக என்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டாரு. அவர் செஞ்ச தப்புக்காக அவர் அக்கா கல்யாணத்தை ஏன் நிறுத்துனீங்கன்னு வருத்தப்பட்டு பேசினாரு. நின்னு போன கல்யாணத்தை உடனே நடத்தி வச்சிட சொன்னாரு.
சரியா தானே சொல்லியிருக்கான், அதுக்காக அம்மா ஏன் கோவப்படணும்?
என்னடா சரியா சொன்னா? உன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டாம எவ்வளோ ஒருத்தி கூட ஓடி போனவன் இந்த ராஜா. அவ அக்கா கழுத்துல நீ தாலியை கட்டி இந்த வீட்டுக்கு மருமகளை அழிச்சிட்டு வரணுமா?
அம்மா அதில் என்னம்மா தப்பு இருக்கு? சாந்தி கழுத்தில் தாலி கட்டி அவளை மனைவியாக ஏற்றுக்கிறது தானம்மா சரியா இருக்கும்.
ஓஹோ, உன் மனசுல அந்த நினப்பு தான் இருக்கா? அண்ணனும் தங்கச்சியும் ஒரே மாதிரி தான் சிந்திக்கிறீங்களா? நான் தான் உங்க எண்ணத்துக்கெல்லாம் தடையா இருக்கேனா?
அம்மா அப்படிலாம் பேசாதம்மா, ஏதோ எங்களுக்கு தோணுச்சு சொன்னோம், முடிவு எடுக்க வேண்டியது நீங்கள் தானம்மா.
இதோ பாருடா, இந்த பிரச்சனைக்கு நான் ஏற்கனவே முடிவு எடுத்தாச்சு. திரும்ப திரும்ப முடிவெடு முடிவெடுன்னு என்னை போட்டு குழப்பாத. என் பொண்ணு கல்யாணம் நின்னு போய் நம்ம குடும்பம் தலை குனிஞ்ச மாதிரி அந்த சாந்தி பொண்ணு கல்யாணமும் நிக்கணும். அவன் குடும்பமும் தலை குனியணும்டா, தலை குனியணும்.
சபாஷ்மா, உன்னால மட்டும்தாம்மா இப்படி வித்தியாசமா பழி வாங்குறத பத்தி யோசிக்க முடியும். நம்ம வீட்ல ஒரு கல்யாணம் நின்னு போன மாதிரி அந்த வீட்லயும் ஒரு கல்யாணம் நிக்கணும்னு சொன்ன பாரு. ரியலி you are கிரேட்மா, வெரி வெரி கிரேட்.
இங்கே பாரு திவ்யா, இனிமேல் சாந்தி விஷயத்தை பற்றி நானும் பேச மாட்டேன், நீயும் எதுவும் பேசக்கூடாது. இதை நம்ம ரெண்டு பேருமே மறந்துடணும்.
இப்ப என்னடா உனக்கும் உன் தங்கச்சிக்கு நான் தானே பிரச்சனை?
அம்
நான் ஒருத்தி இங்க இல்லைன்னா அந்த சாந்தி பொண்ணு கழுத்துல தாலி கட்டி இங்க கூட்டிட்டு வந்து சந்தோஷமா குடும்பம் நடத்துவல்ல? சந்தோஷமா இருப்பா, நீ மகராசனா இரு. உன் தங்கச்சி வாழ்க்கை எக்கேடாத கெட்டு போகட்டும்.
அம்மா மாமா என்னம்மா?
இதோ பாரு, இனிமே நீயும் உன் தங்கச்சி என்கிட்ட பேசாதீங்க. நான் அப்படியே காசி ராமேஸ்வரம் போய் மீதி காலத்தையும் கழிச்சிடுறேன். என்னை யாரும் தேடாதீங்க, தேடாதீங்க.
என்னன்னா அம்மா காசி ராமேஸ்வரம் போறேன்னு சொல்றாங்க, அவங்கள எப்படியாவது சமாதானப்படுத்துங்கண்ணா.
நீ கவலைப்படாத திவ்யா, உன்னையும் என்னைய விட்டு அம்மா ஒரு நாள் கூட இருக்க மாட்டாங்க. இவங்களாவது காசி ராமேஸ்வரம் போகிறதாவது. நீ போய் ஒரு காஃபி எடுத்துட்டு வா, போ போ.
ம்.